V A business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். எதிரிகளால் உங்கள் வளர்ச்சி பாதிப்பா? என்ன பண்ணலாம்? எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று இருக்கும் வாழ்க்கையில, எதை தின்னால் பித்தம் தெளியும், அப்படித்தானே ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்க எதிரிகளால் எவ்வளோ பாதிச்சிருக்கீங்க? எப்படிங்க எதிரிகளால் என்னங்க பாதிப்பு? எதிரிகள் யார்? கூடவே இருப்பாங்க, உங்க கூடவே இருப்பாங்க. ஆனா உங்களை பத்தி பின்னாடி போட்டு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு தெரியாது. நிறைய டைப் ஆஃப் எதிரிகள் இருக்காங்க. ஸோ இந்த எதிரிகள்ல தொல்லையே இல்லாம நம்ம இருக்கணும்னா எந்த தெய்வத்தை வணங்கினால் எதிரி தொல்லையிலிருந்து நாம் காப்பாற்றப்படலாம்? அதானே. எப் எங்க வேணாலும் எதிரி இருக்கலாம், எங்க வேணாலும். சிறப்பா இந்த எதிரி தொல்லை இருக்கக்கூடாது சார். நான் ஒரு டெய்லர், எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. நான் டெய்லருங்க, என்னோட பிஸ்னஸ் நல்லா ஓடிட்டு இருக்குங்க. எனக்கு ஆப்போசிட்ல புதுசாக ஒருத்தர் வந்து டெய்லர் கடை ஓப்பன் பண்ணாருங்க. அவரு அங்கே அவ்வளோவா யாரும் வரல. சொன்னா பழைய ஆளுங்க. என்ன பார்த்து பார்த்து பொறாமப்பட்டு பட்டு ஏதோ பண்ணாரு, ஏதோ செஞ்சாரு. எனக்கும் பிஸ்னஸ் போச்சு, அவருக்கும் பிஸ்னஸ் இல்லை. நல்லா பிஸ்னஸ் பண்ண டெய்லரிங் ஷாப் நல்லா வச்சு பத்து பேரை வச்சு நல்லா ஓட்டிகிட்டு இருந்தேன். இன்னைக்கு அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அஞ்சு பேர் சம்பளம் கொடுக்க முடியலங்க, என்னன்னே தெரில. இருக்கா அது மாதிரி பில்டர், நான் பில்டிங் கட்டி கட்டி நிறையா வித்துட்டு இருந்தேன். இப்போ என்கிட்ட பில்டிங்கே விற்கவே மாட்டேங்குதுங்க, கட்டி அப்படியே இருக்கு. இதெல்லாம் யார் எதிரிகள்? யாராவது ஏதாவது உங்களை பற்றி குத்தம் சொல்லிட்டே இருப்பாங்க. யார்கிட்டயாவது வாங்குறவங்க வாங்க மாட்டாங்க. கரெக்டா? இது எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். நிறைய எடுத்துக்கோங்க. மளிகை கடை, அதே மாதிரி காய்கறி கடை, ஒன்னொன்று ஒன்னொன்று ஒன்னொன்னா சொல்லலாம். சொந்த, அதாவது நமக்கே வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிற இடத்துல பார்த்தா நம்ம நல்லா வேலை செய்வோம். நமக்குன்னு ஒருத்தன் இருப்பான் மேல இடத்துல. ஒரு ஒரு சின்ன ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு அசதிக்கு டீ குடிக்கன்னு வெளியே போயிருப்பேங்க. மேலதிகார்ட்ட போட்டுவிட்டு ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள் வந்து கடைசி இந்த வேலையை விட்டே வந்தேன். அவன் ஒரு எதிரி தானே. அப்போ இந்த மாதிரி எதிரிகள்லாம் நம்மக்கிட்ட வரக்கூடாது, தொல்லை பண்ணக்கூடாது. அப்படின்னா எந்த தெய்வத்தை எப்படி வணங்கினால், அது ஒன்று இருக்குல்ல, எந்த தெய்வத்தை எப்படி வணங்கினால் நமக்கு அனுகிரகம் வரும், எந்த நாளில் வணங்கணும், வியாழக்கிழமை. யாரை சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம். பஞ்சாக பறந்து போய்விடுவார்கள் எதிரிகள்லாம். யாரு? நீங்க மனசுல நினைக்கிற இந்த லட்சுமி நரசிம்மர் தான், வேற யாருமே இல்லை. நீங்க நினைச்சீங்கல்ல, இப்பதான் நினைச்சீங்க நீங்க. அந்த லட்சுமி நரசிம்மரை வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில ஏழு டு ஏழரைக்குள்ள நீங்க தரிசனம் முடிச்சிடணும். எப்ப? ஏழு டு ஏழரை. சார் நான் கேலண்டரை பார்த்தேன், அன்னைக்கு ராகு காலம். ராகு காலமும் கிடையாது, யமகண்டமும் கிடையாது, குளிசமும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு சுவாமியை சேவிக்கிறதுக்கு உகந்த நேரம் ஏழு டு ஏழரை. ஏன்னா அப்பதான் நம்ம மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும், எந்த விதமான திங்கிங்கும் வராது உள்ள. அப்ப மைண்ட் ரிலாக்ஸா இருக்கிற டைம் என்ன? அந்த ஏழு டு ஏழரை. நீங்க சொல்லலாம் பிரம்ம முகூர்த்தத்துல கூட சேவிக்கலாமே. என்ன பிரம்ம முகூர்த்தத்துல கோவில் ஓப்பன் பண்ண மாட்டாங்க, கரெக்டுங்களா? அப்ப எங்க லட்சுமி நரசிம்மர் இருக்கோ, உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி, ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போய் தான் சேவிக்க முடியும்னா பரவாயில்ல போங்க. ஆனா யாரை சேவிக்கணும்? லட்சுமி நரசிம்மர். நரசிம்மர்லயே நிறைய இருக்கு. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாதுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காத்தால ஏழு டு ஏழரை மணிக்கு லட்சுமி நரசிம்மரை போய் பார்த்து உங்களால் முடிந்த துளசி, உங்களால் முடிந்த துளசி அவருக்கு வாங்கி கொடுத்து அந்த லட்சுமி நரசிம்மரை ஒன்பது சுத்து சுத்திட்டு வந்து உக்காந்துடணும். இப்ப ஏழு டு ஏழரைன்னு சொன்னேன் இல்லையா, ஏழு டு ஏழரைக்குள்ள எப்ப வேணாலும் போகலாம். ஏழரை மணிக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க ஏழு இருபது கூட போகலாம். போயிட்டு ஒன்பது சுத்து சுத்திட்டு உட்காந்துடணுங்க. துளசி வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துடணும். உங்களுடைய பிரார்த்தனை என்னவா இருக்கும்? எப்பொழுதுமே எனக்கு எதிரி தொல்லைகள் இருக்கக்கூடாது. நல்ல கண்களை மூடிக்கோங்க, மனசார நினைச்சுக்கோங்க, லட்சுமி நரசிம்மாய நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க. நல்ல இருக்க கண்களை மூடி அந்த லட்சுமி நரசிம்மரை மனதுக்குள்ள தியானம் செய்து, எனக்கு எதிரிகள் தொல்லை எங்கேயுமே இருக்கக்கூடாது. பிஸ்னஸ்லையும் சரி, உங்களுடைய வாழ்விலும் சரி, எழுத்த வீட்லையும் இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க, உங்களை சுற்றி இருப்பாங்க எதிரிகள்லாம். இந்த எதிரிகள் அழியக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிரிகள் தொல்லை எனக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அடுத்தவங்களை அழிக்கணுங்கிறதுக்கு நாம இல்லை, அது கடவுள் பார்த்துப்பார். ஆனா நீங்க வேண்டிக்கிறது என்ன? எனக்கு எப்பொழுதுமே எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டுதலை வைங்க.
விளக்கேத்தணுமா? அது ஒன்றும் வேண்டாம், ஒரு முழம் துளசி போதும். பெருமாளுக்கு ஒரு முழம் துளசி யார் வேணாலும் வாங்கலாம். ஒரு முழம் துளசி வாங்கி லக்ஷ்மி நரசிம்மர்கிட்ட கொடுத்துட்டு ஒன்பது சுத்து சுத்தி மனசார பிரார்த்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். துளசி கொடுத்துட்டேன், ஒன்பது சுத்து சுத்திட்டேன், நேர வீட்டுக்கு வந்துட்டேன், இனிமேல் எனக்கு எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, அப்படி இல்லை, கேட்டால் தான் கிடைக்கும். அப்ப என்ன பண்ணோம்? உக்காரணும். உங்களுடைய அவசரம்லாம் வேண்டாம். வியாழக்கிழமை மட்டும் ப்ரோக்ராமை தள்ளி போடுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் நான் சொல்றேன். தள்ளி போட்டுட்டு உக்காந்து சுத்து சுத்திட்டு உக்காந்து மனசார தியானம் பண்ணணும். தியானம் தான் ரொம்ப முக்கியம். மனசுல லட்சுமி நரசிம்மரை செலுத்தி, எப்பா எனக்கு எதிரிகள் தொல்லைகள் எதுவும் இருக்கக்கூடாது, நாங்கள் நன்றாக வாழ வேண்டும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துக்கும் சேர்த்து தான் நீங்க பிரார்த்திக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை நீங்க செலுத்த அந்த லட்சுமி நரசிம்மருக்கு அசரீரியாக உங்களுடைய பிரார்த்தனைகள் செல்ல உங்களுக்கே கண்கூடா தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக எதிரிகள் உங்களை விட்டு விலகி கொண்டே இருப்பார்கள். நல்லா தெரியும். எப்படி தெரியும்? அதெல்லாம் உங்களுக்கு கண்கூடா தெரியும். ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்க அந்த எடுத்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். உங்களை எதிரியா பார்த்தா வந்து பேச ஆரம்பிச்சிருவான். என்னப்பா எப்படிப்பா இருக்க, சௌக்கியமா இருக்கியாப்பா? உடனே உங்களுக்கு ஷாக். ஆஹா, நேத்தி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் மாதிரி எங்கிட்ட இருந்தான், இன்னைக்கு தேனிலவு மாதிரி எங்கிட்ட வந்து ஒட்டி ஒட்டி பேசுறானே, என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த லட்சுமி நரசிம்மரை நீங்க பிரார்த்தனை பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இப்ப சக்சஸ் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்ண, சரி நான் அப்படியே விட்டுட்டுமா? ஏன் சாமி தானே கும்பிடுறீங்க, ரெகுலரா செய்யுங்க, ரெகுலரா செய்யுங்களேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆச்சுன்னா உங்களுடைய மைண்டே சொல்லும், ஏன் வியாழக்கிழமை ஆச்சு கிளம்பு, லட்சுமி நரசிம்மரை பார்க்கணும் கிளம்புன்னு உங்க மைண்டு சொல்ற லெவல்ல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை அறியாமையே அந்த வியாழக்கிழமைக்கு தூண்டுதல் ஏற்படுத்தி நீங்க லட்சுமி நரசிம்மரை சேவிக்க வருவீங்க. அப்போ உங்களுக்கு வாழ்க்கை முச்சூடும் எதிரிகளுடைய பயமோ எதிரிகளுடைய தொல்லையோ இருக்கவே இருக்காது. அப்போ உங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? அதுக்கு தானேங்க போராடுறோம். எதுக்கு போராடுறோம்? வாழ்க்கையில நிம்மதி வேணும், வாழ்க்கையில நிம்மதி வேணும். வீட்டை விட்டு வெளில வந்துட்டோம்னா ஐயோ எதிரி அவன் திட்டுவானே, இவன் திட்டுவானே, அவன் அப்படி பண்ணுவானே, பயந்து தானே வரோம். அப்ப அந்த பயத்தை போக்கணும். அதுக்கு ஒரே ஒரு தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு வியாழக்கிழமை. நோட் பண்ணிட்டீங்களா? மைண்ட்ல நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஒரு விஷயம். எந்த ஒரு காசுமே இல்லாம, எந்த ஒரு இதுவும் இல்லாம உங்களுடைய நேரத்தை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லக்ஷ்மி நரசிம்மருடைய பாதார விந்தத்தை தொழுதீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு ஜெயம், எல்லாமே நல்லது நடக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். விஏ பிசினஸ் நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடான கோடி நன்றிகள்.